வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ் இருக்குங்க. ஸோ லைஃப் த்ரெட்டனிங் அப்படின்னா உயிர்கொல்லி நோய் அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். இப்போ கேன்சர் எடுத்துக்கலாம், ஏன்னா இப்போ கேன்சர் வந்து அதிக அளவுக்கு பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கேன்சர் இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டுக்கு எப்படி அந்த நோய்ங்கிறது வருது, ஸோ அந்த நோயிலேருந்து அவங்களால வெளியே வர முடியுமா, ஸோ அந்த நோய் வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு போய் அவங்கள ஐசியூவில் சேர்த்துருக்காங்க. ஸோ ஐசியூலேருந்து அவங்களால வெளியே வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நம்மக்கிட்ட வந்துருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு நம்ம ஜாதகம் பார்த்து வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜாதகத்தை விட பிரசன்னம் பார்த்து நம்ம சொன்னது அவங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு எப்படி வந்து நம்ம ஜாதகம் பார்க்கறது, ஸோ இந்த நோய் சரியாகுமா சரியாகாதா, அவங்க சரியாகி உடல் நலம் பெற்று திரும்ப வருவாங்களா அப்படிங்கிற கேள்வி நம்ம எப்படி பதில் சொன்னோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இவங்களோட ஜாதகத்தை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற பாவங்களை வச்சு அவங்களுக்கு எந்த விதமான நோய் இருக்குது, அது சரியாகுமா சரியாகாதா. ஏன்னா ஆறாம் பாவம் அப்படிங்கிறது நோய் வந்துச்சுன்னா கொஞ்ச நாள்ல சரியாகி போயிடும். எட்டாம் பாவம் அப்படின்னா கொஞ்சம் அதிக நாள் அந்த நோய் அப்படிங்கிறது இருக்கும், அந்த நோயோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் பாவம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய சூழ்நிலையிலையோ இல்லை அப்படின்னா கண்டங்களையோ கொடுக்கக்கூடியது இந்த பன்னிரெண்டாம் பாவம் அமைப்புங்க. ஸோ இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுக்குரிய திசை நடந்தாலோ இல்லை அந்த திசையில அவங்க புத்தி, அதாவது ஆறாம் பாவ அதிபதியில எட்டாம் பாவத்தோட புத்தி நடக்குது அப்படின்னாலும் அது அவங்களுக்கு மாரகாதிபதியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கண்டங்களையோ பிரச்சனைகளையோ கொடுக்குங்க. ஸோ இது ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் வரைக்கும் இந்த திசை புத்தி அப்படிங்கிறது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. முக்கியமா அதோட அந்தரம் எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ அந்தரமும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து இவங்க ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருக்காங்க, ஐசியூல வந்து சேர்ந்துருக்காங்க. இவங்க நலமாகி வீட்டுக்கு வருவாங்களா அப்படிங்கிறதுக்கு எதை வந்து நம்ம பார்க்கறது, ஜாதகத்தை பார்க்கறத விட பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க ஜாதகத்தில். அதாவது தற்போது நடக்கக்கூடிய விஷயம் நமக்கு சாதகமாக நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பிரசன்னம். ஸோ இந்த பிரசன்னத்தை பற்றி நான் டீட்டெயில்டு வீடியோ தனியாக விடுறேன். ஸோ இப்போ இந்த பிரசன்னத்தின் அடிப்படையில் தான் இவங்களுக்கு வந்து நம்ம பார்த்து சொன்னோம். ஸோ அது அவங்களுக்கு நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து பார்ப்போம்.
ஸோ இதாங்க உதாரண ஜாதகம். நம்ம கொடுக்குற உதாரண ஜாதகம் எல்லாமே முறைப்படி அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தாங்க வந்து நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணுறோம். ஸோ அதனால் அதில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஸோ இவங்க பிறந்தது பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், இரண்டாம் பாதம். ஸோ இது இவங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ராசி சார்ட் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம கேபி astrology க்குள்ளே போகலாம். ஏன்னா ராசி சார்ட்டை வச்சு ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் கணிச்சிட முடியும். ஸோ இவங்களுக்கு லக்னம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக வந்திருக்கு. மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாதமான முயற்சி ஸ்தானத்தில் நல்ல நிலைமையில தான் உட்காந்துருக்காரு. அதில் பிரச்சனை கிடையாது. இங்கே லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன், அதாவது நீசமான சனீஸ்வரன் லக்னத்திலேயே உட்காந்துருக்காருங்க. ஸோ அந்த லக்னத்தில் உட்காந்துருக்கவரை குரு பார்த்து அது நீச்சபங்க ராஜயோகமானனால இவங்களுக்கு ஜாதகம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக நல்லபடியாக தான் இருந்திருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் லக்னத்தில் ஒரு நீசமான கிரகம் உக்காந்துருக்கு அப்படிங்கிறனால இவங்களுக்கு உடல்நலம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தாங்க அமைப்பு. ஸோ இதை இன்னுமே கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் லக்னம் எப்படி இருந்தாலும் ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோய் எதிர்ப்பு திறனை வந்து சொல்லக்கூடியது. அது இயற்கையான நோய் எதிர்ப்பு திறனை வந்து சொல்லக்கூடியது. ஐந்தாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா கேது போய் உட்காந்துருக்காரு. ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மெடிக்கல் astrology யில் எடுத்துக்கும் போது கேது தாங்க வந்து இந்த கேன்சர் இந்த மாதிரி கட்டிகளுக்கு எல்லாமே காரகமானவர் இந்த கேது. அதாவது அருவருக்கத்தக்க தன்மை எல்லாத்துக்குமே இந்த கேது தாங்க காரணம். அப்போ இவங்களோட லக்னத்துலையும் சரி ஐந்தாம் பாவத்துலையும் சரி இவங்க உடல்நலம் பாதிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இது எல்லா நாளுமே இருக்குமா அப்படின்னா இவங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்க திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி திசையில கேது புத்தி தாங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ கட்டாயம் இந்த பாதிப்பு அப்படிங்கிறத கொடுத்து தான். ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து பார்த்தோம், லக்னத்திலே சனீஸ்வரன் உட்காந்துருக்காரு, ஐந்தாம் பாவத்தில் நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்கக்கூடிய இடத்துல கேது வந்து உக்காந்துருக்காரு. ஸோ கேதுக்கு வீடு கொடுத்தவர் நல்லபடியாக இருந்தாலும் அந்தந்த திசைக்கு பிரச்சனை வந்து கொடுத்து தான் ஆகணும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி திசையில கேது புத்தி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம kp astrology யை பொறுத்த வரைக்கும் சனியையும் கேதுவையும் இப்போ வந்து பார்க்கணும். ஸோ சனியோட தொடர்பு எப்படி இருக்குன்னா மூணு ஆறு ஒன்பது தான். அப்போ நல்லபடியாக தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறனா. எட்டு பன்னெண்டு இருந்தால் தான் பிரச்சனை, எட்டு பன்னெண்டு இல்லையே அப்படின்னா இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த ஆறாம் பாவமும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய பாதிப்புகளை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் பாவங்கிறது நோய், அது அது நீசமான சனி அப்படிங்கிறனால கட்டாயம் நோய் நொடிகளை கொடுக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கேது அப்படிங்கிற கிரகம் எட்டாம் பாவத்தை கையில் வச்சிருக்கு. ஸோ எட்டு அப்படின்னாலே நோய் நொடி, அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையான நோய் நொடிகள் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அதாவது பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போனால் கூட படுத்த படுக்கையாக இருந்து கூட நம்ம பொழைச்சி வந்துடலாம். ஆனால் அந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது அதிக அளவுக்கு துன்பங்களை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கும். இந்த வலி, நோய் நொடிகளில் வலித்த வலியை தரக்கூடிய வியாதிகள் எல்லாமே இந்த கேதுவோட ஸ்தானம். அதுவும் அது எட்டாம் பாவத்தில் இருக்கும்போது அதிக அளவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ அதனால தான் இவங்களுக்கு கேன்சர் ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்குமே வந்து போயிடுச்சு. இப்போ இந்த சனி தசை நல்லா இருக்குது அப்படிங்கிறனால தான் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த அளவுக்கு கண்டுபிடிக்க முடியல. இப்போ இந்த கேது வந்ததுக்கப்புறம் தான் அது சிவியர் ஆயிடுச்சு அப்படின்னே வந்து தெரிஞ்சிருக்கு. அது வரைக்குமே அவங்க நார்மலான ட்ரீட்மெண்ட்ஸ் தாங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சனி நல்லபடியாக இந்த சனி பதினோராம் பாவத்துக்கும் சேர்த்து வந்திருக்காரு அப்படிங்கிறனால தான் அதை பெரிய அளவுக்கு அவங்க கண்டுக்கிறதில்ல. ஏன்னா பதினோராம் பாவங்கிறது முழுமை. ஸோ இப்போ நம்மக்கிட்ட கொடுக்கும்போது வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம தான் வந்து சொன்னோம். எப்படி சொன்னோம் அப்படின்னா பிரசன்னத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கொடுக்கலாங்க. அதாவது இப்போ ஜாதகம் நமக்கு அமுச்சுட்றாங்க அப்படின்னா அந்த டைம் இவங்க எந்த டைம் எந்த நேரம் நமக்கு ஜாதகத்தை அமுச்சுட்ருக்காங்க அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பேஜ் வந்து பாருங்களேன், ஆளும் கிரகங்கள் நம்ம எடுத்த நேரம் பாருங்க. நமக்கு உங்கள் ஜாதகம் கொடுத்தது இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்த நேரம் பாருங்களேன் ஏழரை. அதாவது வந்து ஜாதகம் நம்மக்கிட்ட கணிக்கணும்னு வரும்போதே ஏழரையோட தான் வருது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ இதை வச்சே சொல்லிடலாம், சனி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் நீண்ட நாள் பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனைகளும் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த நேரங்களை நமக்கு வந்து காட்டி கொடுத்துருங்க. ஸோ இதற்கு பேர் தான் பிரசன்னம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதை வச்சே நம்ம வந்து ஜாதகத்தை வந்து பார்க்கலாம். அதற்குரிய டீட்டெயிலான விஷயங்களை மட்டும் நம்ம ஜாதகத்துக்கு உள்ளே போய் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஜாதகம் தான் பிரசன்னத்தின் அடிப்படையில் எடுத்ததுங்க. ஸோ சனி தசையில் கேது புத்தி வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதோட தொடர்பு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அப்படின்னு வந்து நம்ம காட்டுது. ஸோ பன்னிரெண்டு எட்டோ பன்னிரெண்டோ வந்தால் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாவ தொடர்புகளை வந்து பாருங்களேன். இப்போ கிரக தொடர்புகளை விட பாவ தொடர்புகள் தான் இந்த பிரசன்னத்தில் ரொம்பவே முக்கியம். அதுவும் பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதற்கடுத்து நம்ம எந்த பாவத்தின் அடிப்படையில் இந்த கேள்வியை வந்து கேட்குறோமோ அந்த பாவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது வந்து வேலைக்காக கேட்குறோம் அப்படின்னா ஆறாம் பாவம், தொழிலுக்காக கேட்குறோம் அப்படின்னா பத்தாம் பாவம், ஸோ வந்து திருமணத்துக்காக கேட்குறோம் அப்படின்னா ஏழாம் பாவம் அப்படிங்கிற மாதிரி எந்த பாவம் சார்ந்து நம்ம கேள்விகள் முன்வைக்கிறோமோ அந்த பாவம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஸோ இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னம் எல்லாத்துக்கும் தெரியும், எப்பயுமே முக்கியம். ஸோ லக்னம் அதே மாதிரி இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி உயிர் சம்பந்தப்பட்ட கேள்வி அப்படிங்கிறனால எட்டாம் பாவம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஸோ அப்புறம் எதுக்கு ப்ரோ பதினொன்று பன்னெண்டு இது ரெண்டையுமே வந்து பாக்ஸ் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம கேட்குற கேள்வி சரியாக நடக்குமா நடக்காதா? அதாவது வந்து இப்போ இவங்களோட உயிர் சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்குறோம் அப்படின்னா பதினோராம் பாவம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு சாதகமாக நடக்கும். ஏன்னா பதினோராம் பாவங்கிறது எதுலேயுமே ஒரு முழுமை அப்படிங்கிறத வந்து சொல்லுவோம். ஸோ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி நமக்கு சாதகமாக நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கு பதினோராம் பாவம். பன்னிரெண்டாம் பாவம் அப்படின்னா உயிர் சம்பந்தப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறனால எட்டாம் பாவத்தையும் பார்க்கணும். பன்னிரெண்டாம் பாவங்கிறது மோட்சஸ்தானம் அப்படிங்கிறனால மோட்சஸ்தானத்தையும் நம்ம வந்து பார்க்கணுங்க. ஸோ இப்போ இவங்களோட ஜாதகத்தில் லக்னம் பாருங்களேன், அதில் சந்திரன் போய் வந்து உட்காந்துட்டார். ஸோ சந்திரன் உட்காந்துருந்தாலே அது எப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுக்திகளுக்கு ஏற்றமாய் தான் வந்து செயல்படும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரனில் கேது தான். ஸோ கேதுவோட தொடர்பு சரியில்லை அப்படிங்கிறனால கொஞ்சம் பிரச்சனையை உருவாக்கி தாங்க வந்து கொடுக்கும். ஸோ அப்போ லக்னமே வந்து பிரச்சனைக்கு ரெடி ஆயிருக்கு. ஸோ அதே மாதிரி எட்டாம் பாவம் வந்து பாருங்கள், ராகு வந்து தொடர்பு ரீதியாக ஆறு எட்டு. ஸோ ஆறு எட்டு அப்படின்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கை இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு பிரசன்னம் எந்த அளவுக்கு தெளிவாக காட்டுது அப்படின்னு. ஸோ இதே மாதிரி எட்டாம் பாவத்துக்கு வந்த கிரகமே பதினோராம் பாவத்துக்கு வந்திருக்கு. இது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். இப்போ பதினோராம் பாவத்துக்கு வேற கிரகம் வந்திருந்து வேற கிரகங்கள் வேற மாதிரியான தொடர்புகளை வச்சுருந்தா கூட ஓரளவுக்கு வந்து நம்ம தேடி வரலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எட்டாம் பாவத்துக்கு வந்த கிரகம் எக்காரணத்து கொண்டும் ப ஒன்றாம் பாவத்துக்கோ இல்லை பதினோராம் பாவத்துக்கோ வரக்கூடாதுங்க. நார்மலான ஜாதகத்திலையும் சரி, இல்லை மற்ற பிரசன்னம் எதன் அடிப்படையில் எடுத்தாலுமே எட்டாம் பாவத்துக்கு வரக்கூடிய கிரகம் மற்ற பாவங்களுக்கு உப அதிபதியாக வந்துச்சு அப்படின்னா அந்த பாவங்கள் எல்லாமே பாதிக்கப்படுங்க. அப்போ உங்களுக்கு பதினோராம் பாவம்னு சொல்லக்கூடிய முழுமை அப்படிங்கிறதையும் பாதிக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனையை தான் கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொன்னோம். இப்போ இந்த அளவுக்கு வந்து அக்யூரஸியாக நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஜாதகத்தை விட பிரசன்னத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு அது முழுக்க முழுக்க கரெக்டாகவே இருக்கும். ஏன்னா பிரசன்னத்தில் பன்னிரெண்டாம் பாவம் பாருங்கள், பன்னிரெண்டாம் பாவத்தோட தொடர்பு அப்படிங்கிறத கையில் வச்சிருக்கு. பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்த கிரகமும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் தான். ஸோ இதை நம்ம வந்து தீர்மானிக்க கிடையாது. இதுதான் இந்த பிரசன்னத்தின் அடிப்படையில் பார்க்குறதோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால தான் இன்னுமே வெற்றிலை பிரசன்னம், ஜோதிட பிரசன்னம், சோழி பிரசன்னம் அப்படின்னு சொல்லி பிரசன்னத்துக்கும் தனியான ஒரு அமைப்பே வந்து இருக்குங்க. ஸோ பிரசன்னம் ரொம்பவே கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பிரசன்னம் ரொம்பவே கரெக்டாக வந்து இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.